வள்ளலாரின் வாட்டர் தெரப்பி. வள்ளலார் தண்ணீரை, குடிக்கும் தண்ணீரை நன்றாக கொதிக்க வைத்து குடிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். ஒரு லிட்டர் தண்ணியை நன்றாக கொதிக்க வைத்து கால் லிட்டர் வரும் வரை கொதிக்க வைத்து அதை பருகுங்கள், அது உடலுக்கு ஆரோக்கியம் என்று வள்ளலார் தனது பாடல்களில் கூறியிருக்கிறார். ஆனால் நாம் தண்ணீரை கொதிக்க வைத்து குடிக்கக்கூடாது என்று நாம் கடந்த ஏழு வருடமாக உலக மக்களுக்கு பிரச்சாரம் செய்து வருகிறோம். தண்ணீரை கொதிக்க வைக்கும் பொழுது அதில் உள்ள பிராணன் ஆவியாகிறது, அதில் உள்ள உயிர் வெளியே செல்கிறது. ஆர்கானிக் உயிருள்ள பொருள்களான ஈத்தேன், மீத்தேன் போன்ற வாயுக்கள் வெளியாகிறது. எனவே தண்ணீரை கொதிக்க வைத்து குடிக்கக்கூடாது என்று நாம் பிரச்சாரம் செய்து வருகிறோம். பலரும் தண்ணீரை கொதிக்க வைத்து இப்பொழுது குடிப்பது கிடையாது. ஆனால் பல ஊர்களில், பல நாடுகளில் நாம் இந்த பிரச்சாரத்தை செய்யும் பொழுது சிலர் நம்மிடம் வந்து சில கேள்விகளை கேட்கிறார்கள். அதாவது, வள்ளலார் தண்ணீரை கொதிக்க வைத்து குடிப்பது நல்லது என்று கூறியிருக்கிறார், நீங்க இது நல்லது இல்லைன்னு சொல்றீங்களே, எது உண்மை? வள்ளலார் மிகப்பெரிய மகா, மிகப்பெரிய புத்திசாலி, அவர் சொல்லியது தவறாக இருக்குமா என்று பலர் என்னிடம் கேள்விகள் கேட்கிறார்கள். ஆனால் எனக்கு இதுவரை சரியான பதில் கூற முடியவில்லை. ஆனால் தண்ணியை கொதிக்க வைத்து நான் பரிசோதித்து பார்த்ததில் அதில் பிராணன் இல்லை, உயிருள்ள பொருட்கள் இல்லை. எனவே தண்ணியை கொதிக்க வைத்து கொடுப்பதை நான் இப்பொழுதும் கண்டிப்பாக மறுக்கிறேன். அது உடலுக்கு நல்லது கிடையாது. ஆனால் சில மாதங்களுக்கு முன்னால் மலேசிய நாட்டுக்கு நான் சென்றிருந்த பொழுது அங்கே செல்வத்தரசி என்ற ஒரு டீச்சர் என்னிடத்தில் சில உண்மைகளை கூறினார்கள். அப்பொழுதுதான் எனக்கு பல வருட கேள்விக்கு ஒரு பதில் கிடைத்தது. அதாவது, வள்ளலார் சொல்லியதும் உண்மையே, நாம் சொல்லியதும் உண்மையே. அதாவது, இதுவரை தண்ணீரை நாம் எவல் சில்வர் எவர் சில்வர் அலுமினிய பாத்திரத்தில் கொதிக்க வைத்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். நான் இதை பரிசோதிக்கும் பொழுதுதான் அதில் பிராணன் இல்லை என்ற விஷயம் எனக்கு தெரிய வந்தது. ஆனால் இதுவரை மண்பானையில் தண்ணியை ஊற்றி அதை கொதிக்க வைத்து நாம் பார்த்ததே கிடையாது. அதாவது வள்ளலார் என்ன கூறியிருக்கிறார் என்றால், மண்பானையில் ஒரு லிட்டர் தண்ணியை ஊற்றி அதை கொதிக்க வைத்து அது கால் லிட்டர் வரும் வரை கொதிக்க வைத்து குடிக்கும் பொழுது அந்த நீர் உடலில் பல நோய்களை குணப்படுத்தும் ஒரு மருந்தாக மாறுகிறது என்பதை கண்டுபிடித்திருக்கிறார். எனவே இனிமேல் தண்ணீரை கொதிக்க வைத்து குடிக்கக்கூடாது. அதாவது எவர் சில்வர் அலுமினிய பாத்திரத்தில் கொதிக்க வைத்து குடிக்கக்கூடாது. அப்படி குடிக்கும் பொழுது அதில் உள்ள நல்ல விஷயங்கள் ஆவியாகி விடுகிறது. எனவே அந்த நீர் உடலுக்கு ஆரோக்கியத்தை கெடுக்கிறது என்பது உண்மை. ஆனால் ஒருவேளை நான் கொதிக்க வைத்து தான் குடிப்பேன் என்று யாராவது முடிவு செய்திருந்தால், எங்கள் ஊர் தண்ணீரில் கிருமிகள் இருக்கின்றன, சாக்கடை தண்ணீர் கலந்து வருகிறது, அதில் டிடிஎஸ் அதிகமாக இருக்கிறது என்று ஏதாவது சாக்கு சொல்லி நீங்கள் குடிக்கும் தண்ணீரை கொதிக்க வைத்து தான் குடிப்பேன் என்று அடம்பிடித்தால் உங்களுக்கு ஒரு அற்புதமான வழி சொல்கிறேன். மண்பானையில் தண்ணீரை ஊற்றி அதை கொதிக்க வைத்து குடிக்கும் பொழுது அதில் மண் சத்து அதிகமாகிறது. மண்பானை காற்றில் உள்ள, அதாவது பிரபஞ்சத்தில் உள்ள சக்தியை நீருக்குள் அனுப்புகிறது. இவ்வாறு செய்து குடிப்பதால் அந்த நீர் மருத்துவ குணம் பெறுகிறது. எனவே நமது உடலில் உள்ள நோய்கள் குணமாகி ஆரோக்கியம் அடைவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு உள்ளது. ஆனால் நாள் முழுவதும் பானையில் கொதிக்க வைத்த தண்ணீரை மட்டுமே அருந்தக்கூடாது. ஏனென்றால் அதன் தன்மை வேறு, சாதாரண தண்ணியின் தன்மை வேறு. ஒரு நாளில் ஒருவேளை பத்து லிட்டர் தண்ணீர் குடிப்பதாக இருந்தால் ஐந்து லிட்டர் சாதாரண கொதிக்க வைக்காத ஃபில்டர் செய்யாத தண்ணீரை அருந்துங்கள். மீதி பாதி ஐந்து லிட்டரை தண்ணீரை கொதிக்க வைத்து குடியுங்கள். ஏனென்றால் சாதாரண தண்ணிக்கு உள்ள சத்து சத்து தான். அதில் மட்டுமே சில ஆர்கானிக் என்ற உயிருள்ள பொருள்கள் உள்ளது. என்னதான் பானையில் தண்ணீரை கொதிக்க வைத்தாலும் அதில் உள்ள உயிருள்ள பொருள்கள் அனைத்தும் அழிந்துவிடும். எனவே தண்ணீரை மூன்று வகையாக பிரியுங்கள். ஒன்று, சாதாரண கொதிக்க வைக்காத தண்ணீர். இரண்டு, மண்பானையில் கொதிக்க வைத்த தண்ணீர். மூன்றாவது, மற்ற பாத்திரங்களில் கொதிக்க வைக்க தண்ணீர். இதில் மற்ற பாத்திரத்தில் கொதிக்க வைத்த தண்ணீரை மட்டும் தயவு செய்து குடிக்கவே வேண்டாம். அது உடலுக்கு கெடுதலை ஏற்படுத்தும். எனவே இனிமேல் முடிந்தவரை சாதாரண தண்ணீரை குடிப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். இல்லை என்றால் மண்பானையிலாவது கொதிக்க வைத்து குடியுங்கள். இந்த ரகசியத்தை கற்றுக் கொடுத்த மலேசிய டீச்சருக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன்.
மேலும் விவரங்களுக்கு ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றதா இருந்தால் India head office number plus nine one double nine double four double two one double zero seven. இன்னொரு number nine eight four two four five two five zero eight. Email மூலமாக கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் anatomic treatment at Gmail dot com, A N A T O M I C T R E A T M E N T at Gmail dot com, இல்லைன்னா healer Baskar at Gmail dot com, H E A L E R B A S K A R at Gmail dot com. Anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomic therapy foundation dot com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.